Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் 4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டு தண்ணி வந்துச்சுங்க. தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி. அதனால் செவ்வாய்க்கிழமை எப்பயுமே நம்ம வீட்டில் காலையில் எழுந்திரிச்சோடனே சாமி ரூமில் தீபம் போட்டுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமிக்குமே பூ போட்டுட்டு முருகர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா பழனி அடிவாரத்தில் வாங்கின முருகர் இவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலே ஓம் விளக்கு அதுவும் பழனி அடிவாரத்தில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுவும் வச்சு சாமிக்கு நான் தீபம் போட்டு வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலமாக போடலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன். எல்லா சாமிக்குமே வந்து பூ போட்டு பார்த்திங்கன்னா காலையில் மங்களகரமாக இன்றைக்கி நாள் வந்து எனக்கு ஆரம்பிச்சிச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். முருகர் எல்லாரும் எப்பயுமே எல்லார் குடும்பத்துலேயும் சந்தோஷம் நிலைச்சி இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். பாப்பா தம்பி வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க, எனக்கு குளிக்க வைக்கணும். மாமா வந்து என்னோட கணவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சாயங்காலம் திருச்செந்தூர் போயிருக்காரு. முருகர் வந்து இப்போ தான் எங்கள் வீட்டிலேருந்து வாங்க என்னை வந்து பாருங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்தனால அவர் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டுட்டு காலையிலே முதல் தரிசனம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்கள் போகல, மாமா. இவர் தான் வந்து பழனியில் வாங்கின முருகர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சாமி ரூம்பு. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே எங்கள் வீட்டில் எல்லா சாமியிலும் எல்லா சாமியுமே இருக்கும். எல்லா சாமிக்குமே பூ போட்டிருக்கேன். எல்லா சாமிக்குமே நான் விளக்கேற்றிருக்கேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன், வாராகி அம்மன் கோயிலில் வாங்கியிருந்தேன். இவங்க வந்து சாய்பாபா, இவங்க வந்து சாய்பாபா கோயில் வாங்கியிருந்தேன். இந்த ஃபோட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோலாம் நம்ம வீட்டில் இருந்துச்சு. எல்லா ஃபோட்டோவுக்குமே நான் சாமி பூ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லா புகழும் முருகருக்கு. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.